தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களை கொண்டு தொன்னூற்றி ஒரு ஆண்டுகளாக வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய செய்திகளை பார்க்கலாம். பார்ப்பனர்களை புரிந்து கொள்வீர். ஜாதிய பாகுபாட்டை தடுக்கும் Ugc விதிமுறைகளை எதிர்த்து வடமாநிலங்களில் பார்ப்பன மாணவர்கள் போராட்டம். எதிர்பாராத விபத்தால் மகாராட்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மரணத்திற்கும் அவ்விபத்தில் மரணமடைந்தோருக்கும் கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி இருபத்தி ஒன்னில் தஞ்சையில் இரு பெரும் மாநாடுகள், திராவிடர் கழக மகளிரணி, திராவிட மகளிர் பாசறை மாநில மாநாடு, மாநில இளைஞரணி, திராவிடர் கழக மாநில மாநாடு என இரும் பெரும் மாநாடுகள் நடைபெற இருக்கின்றன. குடியரசு தின விழாவில் அண்ணல் அம்பேத்கர் பெயரை இருட்டடிப்பு செய்தது ஏன் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை வாசிக்க தவறிய அமைச்சரை பெண் வனக்காவலர் ஒருவர் துணிச்சலுடன் வழிமறித்து கேள்வி எழுப்பிய நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் அந்த பெண்ணின் துணிவும் அறிவும் நாணயமும் வெகுவாக பாராட்டத்தக்கது. திட்டமிட்டே அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பெயரை இருட்டடிப்பு செய்திருக்கிறார். தீண்டாமை எந்த வகையில் கடைபிடிக்கப்பட்டாலும் அது சட்டப்படி குற்றமே என்ற பல செய்திகள் இன்றைய தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளன. பிஜேபி ஆர் எஸ் எஸ் இன் கொள்கையை கடைபிடிக்கும் வரைக்கும் இந்த அவலம் நீடிக்கத்தான் செய்யும். தேவை மக்களிடம் விழிப்புணர்வே என இன்றைய தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளது. நீதிபதிகள் பணியிட மாற்றத்தில் ஒன்றிய அரசின் தலையீடு இருப்பது கவலையளிப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி உஜ்ஜல் புயான் வேதனை தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி மறுப்பு, எதிர்க்கட்சிகள் கோரிக்கை நிராகரிப்பு. பெண்கள் கல்வி வளர்ச்சி பெறவும் தொழில் முனைவோராக மாறவும் தமிழ்நாட்டில் கட்டமைப்புகள் உருவாக்கப்படும் என்று உலக மகளிர் உச்சி மாநாடு தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்ற கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கைது. கரூர் கல்யாண வெங்கடரமண சாமி கோவில் குடமுழுக்கில் சமஸ்கிருதத்திற்கு இணையாக tamil பாசுரங்களை ஓத வேண்டும், tamil ஓதுவார்களை யாக குண்டத்திற்கு அருகே உட்கார வைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஜய் நடித்த ஜனநாயகன் படம் தொடர்பான வழக்கை மீண்டும் முதலிலிருந்து முழுமையாக விசாரிக்க தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் பிப்ரவரி மாதம் முழுவதும் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற பரப்புரை நடைபெறும் என திமுக அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த எண்ணூற்று தொண்ணூறு விண்ணப்பதாரர்களுக்கு நேற்று தொடங்கிய உடல் தகுதி தேர்வு நாளை வரை நடைபெற உள்ளது.
டிஎன்பிஎஸ்சி மற்றும் டிஆர்பி மற்றும் எம்ஆர்பி ஆகிய அமைப்புகள் மூலம் அரசு பணி தேர்வு செய்யப்பட்டுள்ள சுமார் பத்தாயிரம் பேருக்கு பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் பணி நியமன ஆணைகளை வழங்க உள்ளார். ஜி ஆர் சுவாமிநாதனை நீதிபதி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று சிபிஎம் செயலாளர் பே சண்முகம் வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் அரசு பணிகளில் tamil வழி கல்வியில் படித்தோருக்கு முன்னுரிமை வழங்குவது தொடர்பான சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கான புதிய மசோதா நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஊழலை பற்றி பேசும் பிஜேபி ராஜஸ்தான் ஆட்சியில் பத்தாயிரம் கிலோ வெடிமருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம் ஆட்டோ ஓட்டுநரிடம் பேரம் பேச வேண்டுமாம். அசாம் முதலமைச்சரின் சங்கித்தனமான பேச்சால் பெரும் சர்ச்சை. ஜனவரி முப்பத்தி ஒன்னில் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், அரிமா கர்ஜனை ஒலிக்கட்டும் ஒலிக்கட்டும் என்று திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். தோழர்களே தோழர்களே, வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் நடைபெறவிருக்கும் போராட்டத்திற்கு தயாராகிவிட்டீர்களா? சமூக நீதி வரலாற்றில் திராவிடர் கழகத்திற்கென்று தனி முத்திரை உண்டு. அந்த திசையில் இந்த ஆர்ப்பாட்டம் வரலாற்று கல்வெட்டில் வைரக்கல்லாக மிளிரும். புலி போத்த புறப்படுக, உரிமை குரலை உயர்த்திடுக. மாணவர்கள், தோழர்கள், ஒத்த கருத்துள்ளவர்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய கருத்துகள், செய்திகள், கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் விடுதலையை வாசிக்கவும். நன்றி.